இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வர்ற vinayaar chathurthi க்கு kozhukattai தாங்க செய்ய போறோம். இந்த கொழுக்கட்டைக்கு நம்ம ஆட்ட வேண்டாம், அரைக்க வேண்டாம். டிஃப்ரென்ஸாகவும் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், வேலையும் ஈஸியாக இருக்கும். வர்ற vinayaar chathurthi க்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. அது என்ன, எப்படி, எவ்வளோ ஈஸியாக செய்யறது அப்படிங்கிறது வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் Subscribe பண்ண வந்து Subscribe பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க. poorna kolukattai செய்கிறதுக்கு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன் ஒரு அரை கப்பு. உங்ககிட்ட பாசி பயர் இருந்தால் எடுத்துக்கோங்க, என்கிட்ட இதுதான் இருக்குது. நம்ம பொண்ணு வறுவலில் வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ அதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு சாதாரண அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ அதை லைட்டாக நம்ம வறுக்கணும், வறுத்துக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு வருங்க, இல்லாட்டி மாவு வந்து அங்கேக்கு அங்கே எங்கேயாவது அடி பிடிச்சிரும். நல்லா ஓரளவு நல்லா வறுத்தது பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக கொட்டணும். வறுத்துட்டான் இப்படி இருக்கணும். இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இப்போ நம்ம வறுத்த பாசி பருப்பை நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். பாருங்க, இப்படி, அதாவது ரவை பக்குவத்தில் இருக்குது. அரை மூடி தேங்காய் வெள்ளை அந்த பின்னாடி இருக்கிற அந்த கருப்பு ஓடெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பச்சை பயிறு தேங்காய் எல்லாம் சேர்த்து பாருங்கள் அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அரைச்சிட்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ போட்டுக்கோங்க. நான் இந்த அளவு நல்லா சுத்தமான வெல்லம், இதில் வந்து கல் மண் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து இப்போ இதில் அரை கப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பாவு காய்ச்சறதுனால காய்ச்சி நல்லா வடிகட்டிட்டு, கல் மண் இருந்துச்சுன்னா வடிகட்டிட்டு இதை அரைச்சதை அதில் போட்டு கிளறி கூட எடுத்துக்கலாம். தேங்காய், வெல்லம், பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். நம்ம வறுத்து வச்சா இந்த மாவில் கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. காய வச்சா தண்ணி, சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. நம்ம வறுத்த மாவு தான், அதனால் பார்த்து கொஞ்சமாகவே ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. அப்பப்போ பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க.
இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நான் தேங்காய் எண்ணெய் விட்றேன். விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், மாவு பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் இருந்தாலும் kozhukattai நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. நல்லா மாவு இப்படி ஓரளவு லூஸாக இருக்கணும். இந்த மாதிரி அது இருக்கட்டும். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி முறுக்கச்சில் நம்ம சேமியா புளியிற அந்த அச்சை வச்சுருக்கிறேன். இப்போ அதில் நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வாழை இலை எடுத்து நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம வந்து இதை வந்து சேமியா மாதிரி புழிஞ்சு விட்டுக்க போகிறோம். புழிஞ்சு விட்டுட்டு நம்ம இங்கே வச்சுருக்கிற இந்த சப்பிங் இதை எடுத்து இப்போ இதில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாகவும் இருக்கும். குழந்தைங்க இதை பார்த்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரே மாதிரி நம்ம வந்து மோதகம் kozhukattai செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி எடுத்து நல்லா அப்படியே மடக்கிடுங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி மடக்கிடுங்க. இப்படியே மடக்கிட்டு இதே மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம இப்போ வச்சிடலாம். நான் இன்னொன்று உங்களுக்கு புழிஞ்சு காட்டிடுறேன். இந்த இப்படியே ரவுண்டாக புழிஞ்சிருங்க. இப்போ இதை வந்து இந்த கார்னரில் அப்படி நல்லா அமுத்தி விட்டுருங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வேகையில் வெளியில் வந்துடக்கூடாது. அதனால் லைட்டாக பாருங்க, இந்த மாதிரி ஒரு அமுத்தி அமுத்தி விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம 10 நிமிஷம் கழிச்சது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இது நல்லாவே வெந்துருச்சு. இது வந்து ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிற சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டோம். அதனால் நல்லாவே வெந்துருச்சு. 10 நிமிஷம் மினிமம் இருந்தாலே போதும். இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் வைக்கணுங்கிறதுனால நான் அப்படியே எடுக்கிறேன். நீங்கள் மறுபடியும் வைக்கலை அப்படின்னா அப்படியே கூட எடுத்துக்கலாம் தட்டோட. நம்ம மறுபடியும் அதே மாதிரி அடுக்கி வச்சிருங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு kozhukattai. நல்லா வித்தியாசமாக டிஃப்ரென்ஸான kozhukattai. இது வந்து பார்க்குறக்கே நல்லா இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நான் உடச்சி காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். மோதகம் ஈஸியாக ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இது வந்து சாயந்தரத்துலேருந்து இருந்தாலுமே சாஃப்டாக இருக்கும். நம்ம vinayaar chathurthi க்கு செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம். நம்ம எப்போ செய்கிறோமா செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுறதுட்டி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். vinayaar chathurthi க்கு டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக மோதக kozhukattai செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், மோதக kozhukattai ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து இதை சுட சுட சூடாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்கணும்.
vinayaar chathurthi க்கு கொழுக்கட்டையா?
சரி பாருங்கள் எப்படி இருக்கணும்.
நிஜமா இது ஒரு மாடலாக நல்லா இருக்குதுப்பா, நல்லா செஞ்சுருக்கேன்.
இந்தாங்க, நல்லா இருக்கா?
ஒரு மாடலாக இதே மாதிரி செஞ்சு vinayaar அருள் பெற்று பல்லாண்டு வாழ்க.
கண்டிப்பாக இந்த வருஷம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.